மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரம்பலூர் ரஞ்சன்குடி கோட்டைக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து இப்போ வந்து கேட்டு ஆல்ரெடி திறந்து வச்சுருக்காங்க. ஒம்பது மணிக்கு மேலே தான் இதை வந்து திறப்பாங்க. ஒம்பது மணி டு அஞ்சோ அல்லது ஆறு மணிக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுவான்னு நான் நினைக்கிறேன். கேட்டை வந்து அடிச்சிருவாங்க. இந்த கோட்டை வந்து சுமாராக ஒரு முப்பது ஏக்கரை பரப்பளவில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா வெளிப்பக்கம்லாம் எல்லா பக்கமும் சுற்றி காமிச்சா ரொம்ப வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். அதுவும் இல்லாமல் அதை சுற்றி வர்றதுங்காட்டி நமக்கு போதும் போதும் ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய கோட்டை. ஒரு முப்பது ஏக்கர் கோட்டை நம்ம வந்து சுற்றி பார்க்கறது நான் வந்து சுமாராக தான் சொல்கிறேன். ஒரு வேளை அதுக்கு மேலேயும் கூட இருக்கலாம், முப்பது ஏக்கருக்கும் மேலேயும் கூட இருக்கலாம். நான் ஒரு சுமாராக சொல்கிறேன். அப்போ அந்த முப்பது ஏக்கருக்குள்ள அந்த பரப்பளவு கொண்ட இந்த கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அற்புதமாக இருக்குது. இது வந்து வெளிப்பக்கம் தான். இப்போ நம்ம சரி உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வெட்டி எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நான் வந்தப்போ கூட மக்கள் வந்து பணியாளர்கள் வந்து அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ இருந்த கோட்டைக்கும் இப்போ இருக்கிற கோட்டைக்கும் எவ்வளவோ வித்தியாசம் இருக்குது. நிறைய பழைய மாதிரி கொண்டு வந்துருவாங்க. இன்னும் ஒரு பத்து இருபது வருஷத்தில் இது வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலமாக இது வரும்னு நான் நினைக்கிறேன் இந்த சுற்றுலா. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து மழை தூவுற மாதிரி இருக்குது. நீங்கள் வெயில் காலத்தில் நீங்கள் வந்தாலும் கூட உங்களுக்கு வந்து அந்த வெயிலினோட தாக்கம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு இங்கே வந்து மரமும் நீங்கள் வந்து உட்கார்றதுக்கு ஓய்வு எடுக்கக்கூடிய இடமும் எல்லாமே இங்கே இது இது உள்ளேயே இருக்குது. நீங்களும் வந்து ஒரு டைம் வாங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த இடம் வந்து என்னை பொறுத்தளவுக்கு அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இடம் பார்க்குறதுக்கே அற்புதமாக இருக்குது. இங்கேயும் நீங்கள் நான் காலை டைம்லேயே வந்ததுனால மக்கள் கூட்டம் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஓரளவுக்கு நீங்கள் ஒரு பத்து மணி பன்னெண்டு மணிக்கு மேலே வந்தீங்க அப்படின்னா கூட்டம் வந்து நிறையா இருக்கும். வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.